சிங்காரம் கட்டிட்டு மத்தாப்பு சுந்தரி கட்டி மயிலாட வந்தாலும் அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலும்.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
சித்தாடை கட்டிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மத்தாப்பு சுந்தரி.
ஏய், ஏய், நல்லா நல்லா படிப்பா.
இதெல்லாம் வலிக்கிறது,
ஆ?
எதெல்லாம்
எதுல விழுந்தேனா?
ஆறாறு
ஆ, யார கூப்பிடுறேன்னு சொல்லு. நல்லா பாருப்பா.
குடியும் குடித்தனமா.
நீ எவ்வளவு குடிப்பியோ அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா எங்களுக்கு ஒரு தொல்லை முடிஞ்சது.
அடா தண்ணி ஓடுறீங்க.
யா நம்மளை சொல்றான் ஐயா.
அடா ஏடா குடியாரம். நான் தண்ணி நான் நான் தண்ணியோட ஆரம்பிச்சு குடியும் குடி குடியும் குடித்தனமா அது விடியாத தெரியாது.
ஆமா,
ஏன் பழமொழி சொல்லியிருக்கேன்?
ஏன் பழமொழி சொல்றா?
ஒரு ஆம்பளை எதுக்குடா குடிக்கிறேன்?
எதுக்குடா குடிக்கிற?
அவன் மனசுல ஆயிரம் வலி, விழிப்பு, கஷ்டம்.
ஆயிரம் வழி குடிப்பு காசுட்டா.
ஏன் குடிக்கிறேன்?
ஏன் குடிக்கிற?
அவளால தான் குடிக்கிறேன்.
எவ்வளவு?
எல்லாம் ஒரு மனதுக்குதான்.
ஏன் எதுக்கு குடிக்கிறேன்?
ஏன் ஏன் குடிக்கிற?
ஆம்பளை காதல்ல தோத்தா தண்ணி அடிக்கிறேன்.
சரி,
பொம்பளை பிள்ளை யாராவது காதல்ல தோத்தா தண்ணி அடிக்கிறீங்களா?
ஆஹா, அப்படியே மனசுல அப்படி நொந்து.
அவன் சொல்றேன், செல்போன்ல பேசுறாங்க.
அப்படியா?
அவன் ஒரு குடி, ஏய், அவன் ஒரு குடிகாரன்டா.
ஏன்டா செல்போன்ல ஏன்டா செல்போன்ல குடும்பமே நடத்துறாங்க, அது வேறு சொல்லியா போல குடியார தண்ணி ஓடுறியாடா குடியார பையன்.
ஆ,
நான் ஓவரா போட்டேன்னா என் பட்சம் நானே கேட்க மாட்டேன்டா.
ஐயா, ஓவர போட்டியா?
நான் எவ்வளவு குடிச்சாலும் செடியா இருப்பேன்.
அது பிடிச்சிக்க பிடிச்சிக்க, கீழே விழுந்து.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு ஓடுறீங்க.
யாரு போர்ல போட்டுக்க?
போடல அண்ணா மஷினுக்கு விற்கிறேன்.
போர்ல எதுக்கு விற்கிற? கேளு, அவனு கேளு. விற்கிறன்னு கேடா.
அவன் விற்கிறதால தானே நம்ம குடிக்கிறோம்.
ஏன் விற்கிற?
கை தட்டி சித்தப்பா, உண்மையா இல்லையா?
ஆ, உண்மை உண்மை.
அவன் விற்கிறேன், நான் குடிக்கிறேன்.
ஆ,
நான் ஏன் குடிக்கிறேன்னு தெரியுமா?
ஏன் குடிக்கிற?
இது அந்த பிள்ளைகிட்ட பேசணும்.
ஆமா, கூப்பிடாத பிள்ளைய கூப்பிடுறா.
அந்த பிள்ளைய வச்சுதான் பேசணும். இருடா தண்ணி போட்டுக்கிறேன்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். கைக்கு நடக்கு போகுது.
ஊசி போடுறேன், ஊசி போடுறேன்.
எத்தனை ஊசி போட்டாலும் இந்த நடுக்க நிற்க.
ஆ?
காலையில் பன்னெண்டு மணிக்கு கிண்ணுன்னு நிற்கும்.
என்னது
இப்போ நினச்சி பார்த்தா பிளாக்கில் சாப்பிட முடியல.
முடியல?
பாட்டிலுக்கு இருபது ரூபா ஏற்றிட்டாங்க.
ஐயா,
இரநூத்தி பத்தொம்பது ரூபா கொடுத்தாலும் சண்டைக்கு வரேன்.
அதனால பாட்டில் ஊசி போடுறேங்கிறானுங்க. ஆ ஆ
அதுதான் பிள்ளைய கூப்பிட்டு பிள்ளைகிட்ட பேசணும்டா.
ஆ அதை கேளு.
ஒரு ஆம்பளை எதுக்கு குடிக்கிறேன்?
குடிக்கிறேன்.
இந்த தண்ணி ஓடுறவங்கெல்லாம் விவரம் தெரியாமையே தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறீங்க.
சரி சரி,
ஒவ்வொரு தண்ணி குடிக்கிறதுக்கும் ஒவ்வொரு நீதி நேர்மை இருக்குடா.
நீதி நேர்மை இருக்கு.
பச்சை தண்ணியை வீட்டில் குடிக்கிறேன், அது ஏன் அண்ணாக்க குடிக்கிறான் தெரியுமா?
ஆ ஏன் குடிக்கிற?
இந்த பச்சை தண்ணியை குடிச்சது மேலே இருக்க ஆகாயவாணி, அவன் பூமிக்கு மழையா பெய்கிறான், அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறோம்.
ஓஹோ, அதான் பூமி குடிக்கிற
அதனால ஆகாயவாணிக்கு நன்றின்னு சொல்லி அண்ணாக்க தட்டி குடிக்கிறான் பச்சை தண்ணியை.
குடிக்கிறான். ஆமா,
இந்த சாராயத்தை ஏன் குடிக்கிறப்ப இட்லிக்கு கண்ணை மூடிட்டு குடிக்கிறான் தெரியுமா?
ஏன் கண்ணு குடிக்கிற?
உன்னைய குடிக்கிற நானு என்னைக்கா இருந்தாலும் கண்ணை மூடி சாவறது உறுதி.
ஓஹோ, பலே பலே, அல்ல அறிவாளிங்க.
எல்லாம் கை தட்டலாம். ம், நான் பெரிய தூக்குவாளிடா.
என்னப்பா இவ்வளவு போதும் கரெக்டா பேசுற? ஆ
அப்பா,
போத ஓட்டா தாண்டா எனக்கு கவட்டையில வேலை செய்யும்.
ஏய் கவட்டில மூளை.
கவட்டை கவட்டையா வேலை செய்யும்.
ஆமா,
கோட்டில் குடிக்கிறவன் கண்ணை மூடி குடிக்கிறது காரணம் எதுக்கு?
எதுக்கு?
உன்னைய குடிக்கிற நான் என்னைக்கா இருந்தாலும் கண்ணை மூடி சாவ போறேன், அதனால இப்பவே நான் மூடிக்கிட்டு குடிக்கிறேன்.
ஆ குடிக்கிறேன்.
குடியில மூணு குடி இருக்கு.
என்ன குடி?
மர்ம குடி, மரியாதை குடி, மானங்கட்ட குடி.
மர்ம குடி, மரியாதை குடி, அதென்ன மானங்கட்ட குடி?
மர்ம குடின்னா எப்படி தெரியுமா?
என்னப்பா
அரவம் இல்லாம குடிச்சிட்டு வந்து ஆயப்பனுக்கு தெரியாம மெத்த வீட்டுல போய் படுத்துக்குவேன், அது மர்ம குடி.
அது? அரமக்குடி, மர்ம குடி.
மரியாதை குடின்னா என்ன தெரியுமா?
மரியாதை குடினா?
மாமனாரை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு துண்டை மறைச்சிட்டு குடிப்பேன், அது மரியாதை குடி.
ஆ மரியாதை குடி.
உலகத்திலேயே தலை சிறந்த குடி மானங்கட்ட குடி.
என்ன குடி? மானங்கட்ட குடி.
அது எப்படி குடிக்க?
எப்படி குடிக்கிற?
குடிச்சு போட்டு குண்டியில துணி இல்லாம டிச்சுக்குள்ள ஈ மொக்க குப்புரிக்க கிடப்பேன். இது மானங்கட்ட குடி.
மானங்கட்ட குடி.
இப்ப மானங்கட்ட மழை வருது,
ஏய், அதுலயே ஒரு சாச்சு குடிக்காம அது என்னது?
அது சாச்சிட்டு குடிக்க.
சாச்சிட்டு சாச்சிட்டு குடிக்கிற பாரு.
ஏன் சாச்சிட்டு?
ஏன் சாச்சிட்டு குடிக்கிற? வாய் வந்ததுனால.
நான் டீ குடிச்சா இறங்கிடுது.
ஏறு ஏறு. ஆமா, நோ No touch.
நோட்டி நோட்டி. இத பூரா இன்னும் பொம்பளை பிள்ளைகிட்ட குடியை பத்தி விவரமா பேசு.
ஏய், இப்ப பொம்பளை பிள்ளை வருது, அதை பாத்துக்க.
குடிமகனே,
பெருங்குடி மகனே,
பெருங்குடி மகனே, அது கொடுக்கட்டுமா நான் உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா வந்து எனக்கு? குடிமகனே.
வந்துருச்சு. நான் பிள்ளைகிட்ட ரெண்டு லிட்டர் பீச்ச போறேன்டா.
ஏ, அது என்ன மாடா பேசுறதுக்கு?
பிள்ளைகிட்ட பேசி பார்ப்போம்.
பேசு.
ஹலோ ஹாய் ஓ பெண்டு அந்த வேலை செய்யறதுல வாயெல்லாம் புண்ணு. ஓய் ஊறுகாயே கொடுக்க மாட்டேங்கிற, அதை எவன்டா கொடுக்குறேன்? ஐயா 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 முந்தா நாள் கீழே விழுந்ததுல நரம்பு வந்து போச்சு. நீ மூணு மாசத்துக்கு செஞ்சாலும் வண்டி ஷெட்டுக்கு போயிடுச்சு, செருப்பு எடுக்காது. ஒரு கோடி இருக்கே அனாதையா கிடக்குது, குடிச்சிருக்கிறது புல்லுமா. வண்டி ஓண்டுதான் கிடக்கு.
ஆமா.
போய் ஏ தம்பி, ஏ தம்பி, ஏ செல்வா, இந்த புள்ள கெடாய்க்கு அலையுதுடா.
அது நீதானே செய்யு.
பா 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 அப்பா பா பா அம்பா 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 அம்பா
பீக்கு பீக்கு ஏக்கா.
டேய், எனக்கு
இங்க ஒண்ணு செல்லுபடியா.
அடிச்ச போத தெளிஞ்சு போச்சுடா. இரு, சுதி ஏத்திக்கிறேன். வா வா. வானூர்ல சோண்டா. பா அப்பா அப்பா அம்பா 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 அம்பா
போட வெளியிலையாட்டு.
அம்பா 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 ஆ
ஏன் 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 நக்கம்
ஆ அப்பா ஏய், நீ எல்லாம் வணக்கம் வணக்கம்.
நக்கம் நக்கம்.
ஓ வாயில விஷம் போச்சு தேய்க்க. வணக்கம்.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அப்பவே சொன்ன டவுசரை மூடி உட்கார்றா மேலே ஏறி.
உனக்கு ஒண்ணு புடுக்கில்ல.
எனக்கு இல்லைன்னு நீ தானே நேற்று தலையை விட்டு பார்த்த.
ஐயோ அது இல்ல மேன், உனக்கு ஒண்ணு புடுக்கில்ல.
எனக்கு சுத்தமா இல்லைன்னு தெரியும் ஊருக்கு.
புரியல மேன்.
புரியல.
அது
எங்கிருந்து வருது?
மேலே இருந்து வருது.
நாங்கெல்லாம் கீழே இருந்து வருது.
வடக்கே வடநாடு மைனாத் மாஸ்டர்.
ஆமாவோடையா பொத்தவரையா அதர் ஸ்டேட்.
ம் நக்க வந்து
அங்கிருந்து இங்க எதுக்கு வந்துச்சு? நாலு பேர் வாங்கடா புள்ள. டேய் டேய் சொல்றத கேளுடா. புள்ள வெளிநாட்டுல இருந்து இங்க, வெளிநாட்டுல இருந்து இங்க.
வந்திருக்குதாம்டா.
ஐயோ, உனக்கு ஒண்ணும் புடிக்கல.
கையை வச்சு பாரு தெரியும்.
நீ என்ன பீச்சுது?
ரெண்டு லிட்டர் பால் பீச்சுது.
அது நீ என்ன பீச்சுது?
கிடைக்குமா கிடைக்குமா?
என்ன பேசுது?
அதே அதே நக்க வந்திருக்கு.
ஓ, நடிக்க வந்திருக்கு. ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குது?
மேசாட்டுக்கு ஒரு கோடி.
மேல ஒரு கடி, கீழே மேலே மேலே.
ம் மேலே மேலே. அதே.
மொத்தம் உனக்கு நாலு கோடி போட்டா சோழி முடியுது.
ஐயோ, நீ பின்னக்கோடி.
ஊர் ஊர் கோடி ஒன்று, பிறந்த இடத்து கோடி, புகுந்த இடத்து கோடி, நடிகர் சங்கத்து கோடி. அது இந்த மாதிரிக்கு கிடைக்காது மனுஷன் கூட.
ஐயோ, நான் துட்டு சொல்லுது, நீ பின்னக்கோடி சொல்லுது.
பணம் எந்த படத்துலயும் ஒன்னே நல்லா பண்றாங்க.
தமிழ் நன்னா பண்றதில்லை.
என்ன பண்றது, தமிழ்நாட்டுக்காரன் என்னை பாட்டு தண்ணியை போட்டு செவனேன்னு கிடப்பேன். வேற எதுல நல்லா பண்றாங்க?
மலையாளம் நன்னா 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 பண்றது.
மலையாளம் தண்ணி போட்டாலும் வாக்காளி தண்ணி போட்டாலும் தலைகீழ பண்ணுவாங்க.
அதே
கலர் கலரா பண்ணுவேன், உட்கார வச்சு பண்ணுவேன், நிக்க வச்சு பண்ணுவேன், குனிய வச்சு ஷார்ட் ஷார்ட்
அதே மேசாட்டு கீசாட்டு.
தடு ஷார்ட்டு.
அதே.
பரவாயில்ல.
ம் அந்த காலையில அந்த கோதில் வச்ச பூரி இல்ல பூரி, அதில் உருளைக்கிழங்கு வைத்து ஒழுத்து ஒழுத்து உள்ளே தள்ளு.
என்ன சாப்பிடுது? பூரி. ஆமா, புருளைக்கிழங்கு வச்சு ஒழுத்து ஒழுத்து உள்ள தள்ளுது.
தள்ளு தள்ளு
முழிச்சு முழிச்சு ஒளிச்சு ஒளிச்சு உள்ள தள்ளுது.
ஐயோ அப்பா
உனக்கு ஒண்ணு பிடிக்கல.
வந்து பாருங்க,
ஏய் நிறுத்து.
அது இல்லம்மா, நீ என்ன
சும்மா இல்லை இல்லை
அப்பா மதுரவர சாமி,
பீச்சுது?
இல்ல இல்ல உருளைக்கிழங்க உருளைக்கிழங்கு உரிச்சு உரிச்சு உள்ள தள்ளுது.
நீ என்ன பீச்சுது? ஒழுத்து ஒழுத்து உள்ளே தள்ளும்.
அதே அப்பத்தான் தள்ள முடியும்.
ம் அதே அதே.
நீ சொல்ற சரி.
ம் ம் பகல்ல பத்தினி
பகல்ல பகல்ல பத்து மீனா ராத்திரில அவசாரியா எத்தனை பேர்த்த சப்புது.
ரவைக்கு சாப்பிடுது. ரவைக்கு சாப்பிடுமே.
வேணாம்.
ஐயோ மாமா, ரவைக்கு சாப்பிடுது.
பொட்டிக்காரத்த போய் சரியா இருக்க, நல்லா இருக்க.
அதே. ம் ஐயோ சாப்பிடுது.
மரியாதை இல்லப்பா, குடியார பையன்ட்ட மரியாதையா பேசு.
ரவுண்டா இருக்கும் இல்ல, அது சாப்பிடுது.
ஆ இங்கேயே சப்புதா, வட்டமா இருக்காதியா, எட்டுதா?
அதே அதே.
அடே சப்பாத்தி சாப்பிடுதா?
இந்த பையன் சப்புறானா வர்றியா?
அதே அதே.
சப்பாத்தி சாப்பிடு. இந்த உனக்கு தான் அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, சூப்பு இருக்கா, சுசு இருக்கா, அங்கமா இருக்கா, இருக்குதா இல்லையா, பாக்குதா பாக்கலையா, தூக்கி போட்டு
ம் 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 அட குடியார பயமில்ல, கேர பயமில்ல, கிறுக்கு பயமில்ல, நார பயமில்ல, அந்த பயமில்ல, இந்த பயமில்ல, ரோட்ல பொம்பளை ஆடி பாடி விளையாண்டு வரல.
ஆத்து.
எனக்கு அச்சுமதி இருக்கு. என் மேல எனக்கு சொன்னா சரியா போச்சு. இதே ரோட்ல பஸ்ல அங்க ரூபாய் சாமான் சொல்ல சட்னியாலே போயிருக்கும். அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, வடக்கா இருக்கா, தெற்கால இருக்கா, ஒட்டி போயிருக்கா, ஒட்டி போயிருக்கா, சுத்தி போயிருக்கா, நட்டமா இருக்கா, எப்படி இருக்கா, ஒச்சாசு இருக்கா, நல்லா இருக்கா, எப்படியா இருக்கு, எதுக்கா அப்படி அடிச்சா?
என்னைய கேட்டியே ஒரு கேள்வி. என்ன மனுஷனுக்குடா நான் சாவணும்?
ஏயா?
அப்படி சாவணும்னு நினைச்சா இன்னொரு விஷயம் நான் செத்துருக்கணும்டா. கேட்காத கேள்வி ஏடா? ஒரு ஆம்பளைய பார்த்து குடியார பையனேன்னு கேட்டேன்.
ம்
நீ சொல்ற கேட்டுக்க. உலகத்துல ஆம்பளை என்ன வேணும் வேணாலும் சொல்லி திட்டு, ஒரு குடியாரனை பார்த்து குடியாரன்னு மட்டும் சொல்லாத.
ஏயா?
என்னை குடியார பையன் சொட்டி இல்லை.
ஆமா, ஏன் குடிக்கிற?
நான் ஏன் குடிக்கிறேன் தெரியுமா? நான் மட்டும் குடிக்கல அப்படின்னா நான் அங்கே கடன் ஆயிரம் ரூபா அங்கே போய் கவர்மெண்ட்ல காசு கொடுக்கலாம். உனக்கு எப்படி ஆயிரம் ரூபா நோகாம ஏறும்?
பாவி ஏய்யா,
குடும்பத்தில் உனக்கு ஆயிரம் ரூபா மாசம் மாசம் எப்படி ஏத்துறியா?
எதுக்கு குடிக்கிறதுக்காடா?
ஐயோ
ஏன்னா தண்ணி கிண்ணி குடிக்கிறதுக்கா?
ஆயிரம்.
குடி குடிக்கிறதுக்கா ஆயிரம் ஏத்துறாங்க?
ஆமா, நான் அங்க வரி கட்டி அதை வாங்கி உனக்கு கொடுக்குறேன்.
ஆஹா. யோ, நீ இப்படி எல்லாம் விளக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
இப்ப சொல்றீங்க மூத்தத்தை குடியா என்ன சொன்ன?
ஏ ஆமா, என் மூத்திரத்தை குடின்னே.
நல்லா கேளுங்கய்யா.
ஆ ஆ
அப்படியே நிப்பார். சத்தியமூர்த்தி நகர்ல இந்த குடியாரனை பார்த்து இவ கேட்கிறா, நீ அதை குடிச்சிட்டு வந்து இங்க மேடையில் நிக்கிறதுக்கு என் மூத்தத்தை குடிடான்னு நீ கேட்டு எத்தனை பேத்துக்கு முன்னாடி.
ஆ. ஆமா,
இப்போ விட்டே உன்கிட்ட கேள்வி கேட்கிறேன், உன் மூத்திரம் போத வருமா?
என்ன கேள்வி? ஏய், குடிச்சு பாரு, வருதா இல்லையான்னு தெரியும் உனக்கு.
உக்காளி, உன் மூத்திரத்து மட்டும் போத வர்ற பவர் இருந்தா நான் என்ன மசுருக்கடி ஐயாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி குடிக்கிறேன்.
ஆ. அட பாவி.
உக்காளி, ஐம்பதாயிரம் ரூபா கந்து வட்டிக்கு வாங்கி தேக்கு கட்டில் செஞ்சு அதுல பஞ்சு மெத்தைய போட்டு உன்னை கட்டில மேட்ல படுக்க வச்சு காலுக்கு ஒரு தலவாணி தலைக்கு ஒரு தலவாணி வச்சு மூணு காத்தாடி போட வேண்டிய மேல உனக்கு ஏசி அட்டாச் பண்ணுவேன்.
ஆ. ம். ஆ. ஏன் என் மூத்திரத்துல போத வந்தா? ஆ?
உன்னை அங்க படுக்க வச்சு எங்களுக்கு எவ்வளவு செலவு தெரியுமா?
ஆ. ஆ.
வெறும் முந்நூறு ரூபாயா.
இப்ப நீ உள்ள வா. ஆ.
இரு, முந்நூறு ரூபாய் என்ன செலவுன்னு விவரமா கேளு.
என்ன செலவு?
ஒரு பத்து மீட்டர் ஓசு,
ஆஹா.
ரெண்டு இன்ச்சு ஓசு பத்து மீட்டரு, ஒரு நூத்தம்பது ரூபா பக்கெட் வாடி உன்னை கட்டில படுக்க வச்சு அந்த ஓசை லவக்குன்னு சொல்லி விட்டு
ஆ. எதுக்கு? ஆ? ஆ. பாவி சண்டாளா.
அந்த ஓசை கொண்டாந்து வாளிக்குள்ள விட்டு நான் வாளிக்கு பக்கத்திலேயே தலையை வச்சு படுத்துக்குவேன்.
ஐயோ, அட கரும பிடிச்சவனே.
இல்லைன்னா இல்லைன்னா இப்படி மாத்திருவேன். ஒன்றும் முடியல அப்படின்னா வாளியை தூக்கி எரிஞ்சு விட்டு ஓசெல்லாம் வாயில வச்சுக்குவேன்.
எப்படி? ஆ. ஆ. என்ன வேலை பண்றான் பத்தியா?
அம்மா கிடைக்கணுமில்ல.
ஆ.
டெய்லி உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாகும். நீ அடிக்க நான் குடிக்க, மசுறு கூட பாம்பு தலை தூக்காதுடா.
ஆ. இல்லடா, எப்படிடா தூக்கம்?
அதான் வாயில ஓசு இருக்குது, எப்படிடா தூக்கு?
ஏய், பாம்பு தேவையில்ல.
குடும்பம் எப்படி இருக்கு?
ஆ.
என்னைய பார்த்து மூத்திரத்தை குடுறான்னு கேட்கிறேன்.
ஆமா.
மரியாதையா பேசி பழகு.
ஏய், மரியாதையா நீ பேசு.
இப்பவும் சொல்றேன், இந்த இடத்துல சொல்றேன், இன்னும் என்னால விளக்கம் பேச முடியும்.
ஆ. ஆ. என்ன விளக்கம் பேசு?
உலகத்திலேயே முதலிடம் ஆண்களுக்கு தான் நான் பேசுவேன்.
ஆ. முதலிடம் பெண்களுக்கு தான் நான் பேசுவேன்.
அண்ணே ஒரு பத்து பேர் கை தட்டுனே, தட்டுக்க சும்மா யாராவது ஒரு ரெண்டு பேர் தட்டுங்க.
பாத்தியா?
தண்ணி ஓட்டு.
ஆ.
எங்க நீ தட்ட சொல்லு.
இன்னைக்கு சொல்றீங்க, உண்மையை சொன்னா ஒத்துக்குவேன்.
ஆ. ஆ.
உலகத்துல இப்ப பெண்களுக்கு தான் முதலிடம்.
அக்கா மாரே, அம்மா மாரே, ஆ?
தாய் குலமே, நீ மாற கேட்டுட்டு நாங்க விளக்குமா தடி வாங்கலாம்.
தாய் குலமே, அம்மா தாய் குலமே, ஏமான மரியாதை நீங்க தான் காப்பாத்தணும்.
ம்,
அதனால எல்லாரும் நீங்க ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஒருத்த கூட மசூல் கூட தட்டாதீங்க.
அங்க பாரு, அங்க பாரு, தட்டுறது சத்து.
இப்போ நீ உலகத்துல உலகத்துல உனக்கு தான் முதலிடனே, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ, பாத்துக்கிட்டியா? ஆ, ஆ, ஆ.
எப்படின்னு கேட்பிய, என்ன நாட்டு மக்கள் விவரம் தெரியல. இன்னைக்கு நான் விவரம் சொல்றேன்.
எப்படி முதலிடம்?
ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார், குடும்ப அட்டையில யார் போட்டா போட்டிருந்தேன்?
ஆ.
அதாவது குடும்ப அட்டைன்னா ரேஷன் கார்டில் யார் போட்டா போட்டிருந்தேன்? ஆம்பளை போட்டா.
சரி.
குடும்ப தலைவன் அப்படிங்கிற ஸ்தானத்தை கொடுத்துருந்தேன்.
ஆ. ம்.
இப்போ அப்படி கிடையாது.
ம்.
என் போட்டாவை எடுத்துட்டு உன் போட்டாவை போட்டேன். குடும்ப தலைவி எதுக்கு போட்டிருக்காங்க?
ம். எதுக்கு போட்டிருக்காங்க?
நீ என்ன நினைப்ப? குடும்ப தலைவிங்கிற ஸ்தானத்துக்காக உன் போட்டா போட்டிருக்காங்க.
ஆமா.
கிடையாது.
ஆ.
உன் போட்டா எதுக்கு போட்டிருக்காங்க தெரியுமா?
எதுக்கியா?
உன்னை போட்டா ஆயிரம் ரூபாய் காசு.
ஏய் ஏய், அட மானகட்ட பயலே, என் போட்டாவை போட்டான்னு சொல்லு.
அதைத்தாம்மா உன் போட்டா உன்னை போட்டா ஆயிரம் ரூபாய் காசு.
ஆமா.
இதே என் போட்டா இருந்தப்ப ஆயிரம் ரூபாய் காசு இருந்துச்சா? மசுறு கூட இல்லை. உன்னை போட்டா ஆயிரம் ரூபாய் காசு.
யார் முதலிடம்? இதுல இருந்து யார் முதலிடம்னு தெரியுது.
உனக்கு தான் மகமாயி, உனக்கு தான் முதலிடம்.
நான் தானே முதலிடம்.
இன்னமும் சொல்றீங்க.
ஆ.
இப்போ ஒன்று பாரு, நீங்க மட்டும் கிழிச்சு கேப்ப நட்டுவிட்டேன்.
என்ன?
உனக்கு பட்டு இலவச பஸ்ஸு.
ஆமா,
நாங்க ஏறினா காசு, நீ ஏறினா ஓசு.
ஓசுதான்.
ஏன்டா காசு கொடுத்து ஏறுறப்பே நீ கண்ட இடத்துல ஏறுற.
உனக்கே இப்படி ஏறி.
இப்போ ஓசி பஸ் எங்க ஏறுற, எவன்ட ஓரனே கண்டுபிடிக்க முடியல.
ஏய்.
பஸ்ஸு பஸ்ஸுடா பஸ்ஸு. அங்கேயும் உனக்கு முதலிடம். உனக்கு கலப்பு திருமணம் பண்ணா உனக்கு அந்த அரசாங்கத்திலிருந்து பணம் எவ்வளவு தர்றாங்க?
பணம் ஆயிரம் ரூபா.
கிடையாது. இப்ப மாத்திட்டாங்க.
எப்படி?
ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், மூணு சென்ட் இடம், அரை அரை கிராம் தங்கம். கலப்பு திருமணம் பண்ண அங்கேயும் உனக்கு முதலிடம்.
ஆமா.
உன்னை பார்த்து கேட்கிறேன், குடும்ப கட்டுப்பாடு பண்ணா உனக்கு எவ்வளவு பணம் தருது?
நிறையாவே வரும்.
இருபதாயிரம் ரூபாய்.
ஆமா.
நீ குடும்பம் கட்டுப்பாடு பண்ணா உனக்கு அரசாங்கம் இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குது.
சரி.
இதே எங்களுக்கும் தான் பண்றாங்க. எனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணா எவ்வளவு தர்றேன்?
எவ்வளவு தரான்?
எழுநூத்தம்பது ஓவா பணம், ஒரு கிலோ ஹார்லிக்ஸு, ஒரு கிலோ ஆப்பிள், மூணு கிலோ பச்சரிசி. இது எதுக்குடா கொடுக்குறீங்கன்னு கேட்டால் ரத்தம் ஊறணுமா? ஏன்டா பாம்பே செத்து போச்சு, ரத்தம் ஊறுனா என்ன, ஊராட்டி என்ன?
ம். இதுல இருந்து என்ன தெரியுது உனக்கு?
ம்
நாங்க தாயா எல்லாத்துலயும் முதலிடம்.
நீ பிள்ளை பெத்தா உனக்கு எவ்வளோ பணம் தருது தெரியுமா? இருபத்தி ஓராயிரம் ரூபா பணம் கொடுக்கு.
முத பதினெட்டாயிரம் ரூபா இருந்துச்சு.
இப்போ இருபத்தி ஓராயிரம் ரூபா.
சரி.
எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம், பிள்ளை பெக்கிற உனக்கு இருபத்தோராயிரம் ரூபா கொடுக்குறாங்களே, பெக்க வைக்கிற எனக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுக்க கூடாதா?
ஆ.
எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வேதனை.
உனக்கு ஆ ஆ
உன்னை தாயாக்க நாங்க பேயா படுற பாடு இருக்குது.
வர்றீங்கல்ல?
அந்தாந்தாங்க ஆரம்பிக்கிறப்ப கரண்ட் ஆஃப் பண்ணி போடுறாங்க.
ஆ
மேலிக்காடு, கருமங்காடு, வாக்கியாக்காடு, சீத்தக்காடு, மண்ணுமாடு.
ஆ.
அதுலேயே அந்த நேரத்தில் உன் மூஞ்சியை பார்க்கணும், அப்படியே செத்த பாம்பு மாதிரியே கிடப்பேன்.
இப்போ உனக்கு இரநூத்தம்பது ரூபா வேணுன்ற, அதுக்கு போய் என்ன செய்யற?
வேணாம். இந்த இந்த இடத்துல என்ன வியாபாரம் பார்க்குற
இந்த இடத்துல நான் இளநீ வியாபாரம் பாக்குறியா?
எழுதி சொல்லு.
ஆமா. ம்.
ம்
ஐயா இளநீ ஐயா, இளநீ ஐயா.
நான் இந்த இடத்துல நொங்கி வியாபாரம் பார்க்கிறேம்மா.
அப்படியா?
ஆ நீ சொல்லு, அம்மா இளநி, அம்மா இளநி, அம்மா உங்க இளநி எந்த மரத்துல காய்க்கும் அம்மா?
எங்க எடுத்து விடுங்க பார்க்கலாம். தென்னை மரத்துல காய்க்கும் ஐயா, தென்னை மரத்துல காய்க்கும் ஐயா.
நொங்கையா போடலையே, வசனத்தை மாத்தி விட்டியே.
ஏய்யா ஐயா
நான் எவ்வளவு இளநி அம்மா, இளநி அம்மா,
ஐயா நொங்க ஐயா, நொங்க ஐயா.
உன்னை எப்பம்மா நொங்க
ஏய், என்னையா சொல்ற?
ஓ பாட்டா?
ஆ.
சரி சரி, ம் சொல்லு சொல்லு. உங்க இளநீ எந்த மரத்துல காய்க்குமம்மா?
ஆ?
ம்
தென்னை மரத்துல காய்க்குமையா, தென்னை மரத்துல காய்க்குமையா.
எங்க நொங்கு பனைமரத்துல காய்க்குமம்மா, பனைமரத்துல காய்க்குமம்மா.
ஆஹா.
உங்க தென்னை மரம் எப்படி இருக்கு, என்னம்மா இருக்குமம்மா?
சொர சொரன்னு இருக்குமையா, சொர சொரன்னு இருக்குமையா, வலுவலுன்னு இருக்குமையா.
உங் ஏட்ட மாத்தாதரி விட்டது இருக்கி.
அட எடுபட்ட பயலே.
உங்க வீட்டு தென்னை மரம் மேல இருந்து கீழே வரைக்கும் கையில தொட்டா வலுவலுன்னு இருக்கு, வலுவலுன்னு இருக்கு.
ஆ. ஆ.
ஆனா எங்க பனைமரம் அப்படி இல்லம்மா.
எப்படி?
எப்ப பார்த்தாலும் கையில தொட்டா கண்ணங்கரைன்னு அப்படியே சொர சொரன்னு இருக்கு, சொர சொரன்னு இருக்கு.
அதான் முதலே சொல்லி தொலைச்சிட்டனே.
உங்க இளநீ ஒரு கோல இலகாச்சா எப்படி தொங்கு, என்னம்மா தொங்கு?
ஆ? தனித்தனியா தொங்குமையா, தனித்தனியா தொங்குமையா.
உங்க வீட்டு இளநீ அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு தனித்தனியா தனித்தனியா தொங்கும். ஆனா எங்க நொங்கு அப்படி இல்லம்மா.
எப்படி?
எப்ப பார்த்தாலும் சேர்ந்து.
உள்ளத ஒத்துக்கிறது நீதாயா?
ஏன் நொங்கு இப்படி சத்தம் வராது?
ஆ.
அப்படியே ஒட்டிக்கிட்டே தான் கிடக்கும்.
ஆ, நீ ஒட்டிக்கிச்சுன்னு வட்டி அங்க ஒட்டிக்கிச்சு.
ஆர்வ கோளாறுல அருவாள் எடுத்து வெட்டிப்படாத, உசுறு போயிரும் நொங்குக்கு.
ஆ. சரி. ஆ.
உங்க இளநீல எவ்வளவு தண்ணி இருக்கு?
ஒரு செம்பு தண்ணி இருக்குமையா, ஒரு செம்பு தண்ணி தான் இருக்குமையா.
அது என் செல்ல குட்டி.
ஏய்யா?
உங்க வீட்டு இளநீல அரைப்படி காப்படி தண்ணி இருக்கு, அரைப்படி காப்படி தண்ணி இருக்கு.
ம்.
எங்க நொங்குல அப்படி இல்லம்மா.
எப்படி?
நெஞ்சில வஞ்சகம் பத்தது, கள்ளங்கவட சூதுவினை அதுக்கு கொஞ்சம் கூட தெரியாதும்மா.
ம்ஹும்.
அம்மா முக்கி முக்கி அடிச்சாலும் மூணு சொட்டு தண்ணி இருக்கு, மூணு சொட்டு தான் தண்ணி.
எதுக்கு இத்தனோடு எதுக்கியா?
அதுக்கு மேல அரை மணி நேரம் ஆகி போயிரும், வண்டி செட்டுக்கு போயிரும், செல்ஃப் எடுக்காது.
அருமை முடிச்சு.
உங்க இளநீ தண்ணியை குடிச்சா வகு தாகம் தீரும்.
ம்ஹும்.
எங்க நொங்கு தண்ணியை குடிச்சா உனக்கு வகுறு நொம்பும்.
ம். ம்.
ஆறு மாசத்துல ரிசல்ட் தெரியும். என்ன சொல்ற?
ஏய், நீ என்னையா சொல்ற?
ஆடுவியா,
ஆடுவனே,
பாடுவியா, ஓடுவியா, குடியாருவியா, படுப்பியா?
பாடுவனே, ஓடுவனே, ஒடியாடுவனே, அதுக்கு மட்டும் வேற ஆளை பாரு.
அதுதான் கொஞ்சம் தகராறு.
மைசெட்டில் ஆஃப் பண்ணி.
ஏய், அதுக்கு வேற ஆளை பாருன்னு நீ ஆஃப் பண்ண சொல்ற?
ஓ, நான் ஒத்துக்கிட்டே என்னமோன்னு பார்த்தேன்.
ஆஹ்.
அது கொஞ்சம் வயசு கோழி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லை.
கொஞ்சம் வயசு.